டாக்டர், அது என்ன டாக்டர் அல்வா கொடுக்குற போராட்டம்?
வணக்கம். இல்ல, இது வந்து அல்வா கொடுக்கிற போராட்டம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, இந்த குஜராத்ல வந்து வெள்ளம் வந்தால் பிரதமர் நேரடியாக உடனே சென்று அங்கே பார்வையிடுகிறார். அடுத்து உடனே அவர்களுக்கு வந்து ஒரு நிவாரணமாக ஒரு
டாக்டர், உங்க ஸ்கைப் ஆடியோவையும் ஆன் பண்ணுவீங்களா?
இப்ப கேக்குதுங்களா?
Okay fine.
இல்ல, அதாவது அல்வா கொடுக்கறது அப்படின்றது என்னன்னா, இப்போ குஜராத்ல வந்து ஒரு பேரிடர் அப்படின்னு வந்ததுன்னா பிரதமர் வந்து உடனே அங்கு வந்து பார்வையிட செல்கிறார். அங்க வந்து உடனே வந்து அவர்களுக்கு நிதி பகிர்மானம் அப்படின்றது கொடுக்கப்படுகிறது. ஆனால் இது வந்து எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலம் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து ஒரு ராஜ்நாத் சிங் போன்ற ஒரு மூத்த அமைச்சர் தவறில்லை, அவர் வந்து பார்க்கிறார். அதுக்கப்புறமா நிதியமைச்சர் வந்து பார்க்கிறார். அதுக்கப்புறமா ஆனா நிதி கொடுக்கறது அப்படின்றது மட்டும் இதுவரைக்கும் முதலமைச்சரை வந்து நேர்ல போய் பிரதமரை பார்த்து பேசியிருக்காரு, கோரிக்கை வைத்திருக்கிறார். அதே போல வந்து எங்களுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற குழு தலைவர் TR Balu sir அவர் வந்து ஒரு இது வச்சிருக்காங்க. இதையெல்லாம் அவர் வந்து அப்போ ஹோம் மினிஸ்டரையும் பார்த்து ஒரு நேர்லயே அனைத்து கூட்டணி கட்சிகளுடன் சென்று தமிழகத்திலிருந்து போய் ஒரு கோரிக்கையை ஹோம் மினிஸ்டர் கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வந்து ஜனவரி 27, 28 அந்த தேதிகளுக்குள்ளார் கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி ஆகுது. இது வரைக்கும் வந்து அவங்க எதுவுமே வந்து ஒரு அதை பத்தி கொடுத்த காசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க சொல்றது வந்து ஜீரோ. ஒரு பைசா கொடுக்காம இவ்வளவு நாள் வந்து ஒரு எதிர்கட்சி இவர்களை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து இவர்களை
எல்லாம் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு கொடுப்போம் நாங்க அப்படின்னு தானே சொல்றாரு நாகராஜ்.
என்ன சொல்றாரு?
கொடுப்போம், சட்டத்திட்டத்தெல்லாம் நாங்கள் சரி பண்ணி உட்பட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் அதை சரியா செலவு பண்றீங்களான்லாம் பார்த்து தான் கொடுப்போன்றார்.
நீங்க சரியா, அதாவது நாங்கள் கேட்ட தொகை மிக மிக அதிகமானது. நீங்க வந்து இன்டர்ம் பீரியட்ல நீங்க வந்து ஒரு அவசர காலம் என்று வரும்பொழுது நீங்க சட்டத்திட்டத்தை பார்த்துக்கிட்டு அங்க இருக்கிற மக்கள் வந்து எப்படியாவது வாடி எப்படியாவது வதங்கி சாவட்டும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க செயல்படுறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கும் மக்களை நீங்கள் வந்து வஞ்சிக்கும் விதமாக பேசுகிறீர்களா? எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, பாஜகவில் இருக்கும் அனைவருமே தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் முதலில் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்காக முதலில் அவர்கள் குரல் கொடுத்தால்தான் அவர்கள் வாழ்க்கையில் அரசியலில் அவர்கள் ஏதாவது ஒரு மக்களை சந்தித்து ஏதாவது போய் ஒரு வாக்கு கேட்கவாவது முடியும். இவர்கள் வந்து இப்ப எல் முருகனும் அதே தான் அன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் எங்கள் குழு தலைவர் வந்து இது மாதிரி அந்த ஒரு நிதியை கேட்கும் போது அது தேவையில்லை அப்படின்ற விதத்தில் அவர் ஏதோ எழுந்து பேச ஆரம்பிச்ச உடனே தான் அன்று பெரிய வாக்குவாதமாச்சு. உடனே வந்து அது ஒரு ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனையாக அது பாஜக வந்து இதெல்லாம் வந்து அருமையான திட்டங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை அறிக்கை அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து அந்த வெள்ளை அறிக்கை அப்படின்றதுல வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், நான் 2004 அப்படின்றது யூபிஏ கவர்மெண்ட் முதல் முதலில் வந்த பொழுது இருந்த ஜிடிபி வந்து $709 பில்லியன், 709 US billion dollars. 2014 ஆட்சியில், அது யூபிஏ ஆட்சி முடியும் பொழுது அது $2 ட்ரில்லியன். அதாவது வளர்ச்சி என்னன்னு பாத்தீங்கன்னா 180% பொருளாதார வளர்ச்சி வந்து அங்க மன்மோகன் சிங் அப்படின்ற ஒரு மாபெரும் பிரதமர், அவர் வந்து ஒரு பினான்ஸ்ல வந்து ஒரு கரை தேர்ந்த ஒரு மனிதர், அவருடைய கைடன்ஸ்ல வந்து 180% வளர்ந்த வளர்ச்சி அப்படின்றது $2 ட்ரில்லியன் அப்படின்றது வந்து 2024ல வந்து எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னா $3.6 ட்ரில்லியன். அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% வளர்ச்சி தான். இப்போ நீங்க 180% இருந்த வளர்ச்சி ஒரு 10 ஆண்டுகளில் அந்த வளர்ச்சி வந்து மோசமான வளர்ச்சியாம். இவர்கள் வந்து ஒரு 75% ஜிடிபியை வளர்த்திருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய வளர்ச்சி.
அப்ப வந்து ஊழல் அதிகமா இருந்துச்சு, எக்கானமியே வந்து பேரலைஸ் ஆகி இருந்துச்சு அப்படிங்கிறது இது மூணு தானே பிரதானமா அவங்க முன்வைக்கிறாங்க. லீடர்ஷிப் வந்து சரியா இல்லை அன்னைக்கு அப்படிங்கிறது தானே மூணு தானே பிரதானமா வச்சிருக்காங்க அந்த ஒயிட் பேப்பர்ல.
இல்ல, நீங்க வந்து சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஏதாவது தரவுகளோட நீங்க வந்து சொல்லணும். நான் உங்களுக்கு இப்ப தரவுகள் சொல்றேன்ல, $700 பில்லியன் அப்படின்றது வந்து $2 ட்ரில்லியன் ஆகுது அப்படின்னா 130, அதாவது $1.3 ட்ரில்லியன் அந்த 10 வருடங்கள்ல அதிகமாயிருக்கு. நீங்க வந்து இப்ப இருக்கிற அதே பீரியட்ல $1.5 ட்ரில்லியன் தான் நீங்க வந்து அதிகப்படுத்திருக்கீங்க. இது வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த வளர்ச்சியும் இந்த வளர்ச்சியும் நீங்க வந்து சதவீத கணக்குல வந்து பாத்தீங்கன்னா 180% growth during UPA. என்டிஏவோட growth வந்து 75%. நீங்க அந்த 180 பாதிக்கு கூட நீங்க வந்து இன்னும் அந்த வளர்ச்சியை கொண்டு வரல. இது போல இப்போ இதே இது வந்து என்னுடைய கணிப்பு அப்படின்றது வந்து 2014 இப்ப 24ல மன்மோகன் சிங் போன்ற ஒரு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குபவர்கள் அப்படின்றவங்க இருந்திருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 100%க்கு மேலேயாவது அந்த வளர்ச்சி இருந்திருக்கும், 100% அந்த வளர்ச்சி இருந்திருக்கும். $2 ட்ரில்லியன் 4 ட்ரில்லியன் டாலராவது தாண்டி இருக்க வேண்டும். இது நாங்க வந்து சொல்லல, இதை வந்து அவர்கள் கட்சியில் இருக்கும் மூத்த தலைவர், இந்த பினான்ஸை பத்தி அவர் தெரிஞ்சவர் சுப்பிரமணியம் சுவாமி, அவரே சொல்றாரு, நரேந்திர மோடிக்கு பொருளாதாரத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது, நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாது. அவர்கள் கட்சியில் இருக்கும் ஒரு மூத்த தலைவரே அவர்கள் சொல்கிறார்கள், அவரும் அவங்க கட்சியில தான்.
அப்படியா சார் 10 ஆண்டுகள் அப்ப ஆட்சியில இருப்பாங்க, பட்ஜெட் போடுறாங்க, ஃபினான்ஸ் மேனேஜ் பண்றாங்க, இது எல்லாம் ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் தான் பெரிய கேள்வியா வச்சாங்க. நாங்க தான் ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட். நீங்க அதே ஒயிட் பேப்பர்ல டபுள் டிஜிட்ல இருந்த இன்ஃப்ளேஷனை நாங்க தான் 5%க்கு நாங்க இன்ஃப்ளேஷனை சிங்கிள் டிஜிட்ல மாத்தி கட்டுக்குள்ள வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்களே.
இல்ல, இது நீங்க பிரியன் சார் கேட்ட கேள்விதான் இதுக்கு நான் வந்து திருப்பி கேட்கணும். அதாவது நீங்க வந்து ஒரு நான் ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு வருமானம் அப்படின்னு இருக்கு. அந்த வருமானத்துல வந்து அந்த வருமானத்துக்குள்ளார எந்த அளவுக்கு வந்து கடன்ன்றதை பெருசா வாங்காம நான் வருமான குடும்பத்தை நடத்தணுமோ அதே போலதான் இந்திய அரசாங்கம் அப்படின்றதும். இப்ப அவர் சொன்னார் இல்லைங்களா தரவுகள், அதாவது 53 இதுன்றது இருந்தது. இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு அவர்களுடைய கடன் அப்படின்னு சொல்லிட்டு 165 lakh crores அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து இப்போ அவங்க வந்து கடன் வாங்கி இருக்கிறார்கள். நீங்க வருஷா வருஷம் நீங்க வந்து நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி
அவங்க கடன் வாங்குறதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு சார், நீங்க கடன் வாங்குறது எங்க போகுதுன்னு கேக்குறாரு நாகராஜ்.
இல்ல, அவங்க கடன் வாங்குறதெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தேவை.
கடன் அப்படின்றது தேவைப்படுது. இப்போ என்னன்னு சொல்லிடுறேன், இப்போ 2G ஊழல் பத்தி இவ்வளவு பேசுறாங்க இல்லைங்களா, அந்த சிஏஜி ரிப்போர்ட் நீங்க வந்து எடுத்து
பாத்தீங்கன்னா 2Gல வந்து ஏற்பட்ட இழப்புகள் அப்படின்றது it is a notional loss. அதாவது இந்த வருமானம் வந்திருக்க வேண்டிய வருமானம் வராமல் போவதற்கு இது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். அதுக்கு வந்து பல காரணங்கள் அவர் வந்து நீங்க எங்களுடைய மூத்த திமுக தலைவர் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஆ ராசா அவரே வந்து அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதாவது நீங்க வந்து ஒரு ஹோட்டல்ல போயிட்டு 100 ரூம் இருக்குன்னா 100 ரூம் இன்டூ 365 டேஸ் அது வாடகை வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து போடலாம். ஆனால் அதுல வந்து பல நாட்கள் அது வந்து ஆக்குப்பை ஆகாம இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் 80% தான் ஆவரேஜ் ஆக்குபென்சின்றது இருக்கும். அதே போல 2G அப்படின்றது வந்து நீங்க அந்த காலகட்டத்துல வந்து முதன் முதலில் அது மொபைல் போன்ஸ் அப்படின்றது ஆரம்பிச்சப்போ இன்கமிங் வந்து 18 ரூபாய் ஒரு நிமிடத்திற்கு, அவுட் கோயிங் 36 ரூபாய் ஒரு நிமிடத்திற்கு. அதை வந்து அது ஒரு ரூபாய் அப்படின்னு கொண்டு வந்து அதற்கப்புறம் படிப்படியா இன்னும் இலவசமாக்கும் அளவிற்கு வந்து வருவதற்கு முக்கிய காரணம் வந்து அந்த காலகட்டத்தில் கொண்டு வந்த அந்த கொள்கை திட்டங்கள் தான். நீங்க 36 ரூபாய் வந்து ஒரு காலுக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்திருக்கும், அதனால இவ்வளவு லாஸ் நமக்கு வந்துருச்சு அப்படின்னு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா இது வந்து ஒரு தொழில்நுட்பம் என்பது வளர்கிறது என்றால் அது பாமர மக்களுக்கும் எந்த அளவுக்கு பயன்பட வேண்டும் அப்படின்றதான் பார்க்கணுமே தவிர சிஏஜி வந்து அவங்களுடைய வேலை.
ஆனா வெள்ளை அறிக்கையில இடம்பெற்றிருப்பது 2G ஸ்கேமும் கோல் ஸ்கேமும் தான். 2G scam பத்தி தான் ஒரு பெரிய பேராகிராஃபே இருக்கு அதுல.
சரி, அப்ப நான் வந்து சொல்றேன், இவங்களுடைய இந்த 10 ஆண்டுகளில் இப்ப சிஏஜி வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. 7,50,000 கோடி இந்த முறைகேடு நடந்து இருக்கிறது. ஒரு ரோடு போடுறதுக்கு மேக்சிமம் 18 கோடி தான் செலவு செய்ய வேண்டும் என்ற விதிமுறை இருக்கும் பொழுது ஒரு கிலோமீட்டருக்கு 250 கோடி ரூபாய் செலவு செய்ததாக கணக்கு காட்டியிருக்கிறார்கள். அதே போல வந்து இந்த ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லிட்டு இலவச மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஒரே நம்பர்ல இருந்து பல லட்சக்கணக்கான இது வந்து அந்த நிதியை வந்து பெற்றிருக்கிறார்கள். இது போல பல குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுகிறார்களா? இப்ப 2Gன்றது வந்து நோஷனல் லாஸ். நீங்க வந்து கணக்கு இப்போ நீங்க வந்து உண்மையிலேயே அது 2G வழக்கு எப்பொழுது நடந்தது? எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். 15 வருஷமாக முன்னாடி நடந்த விஷயம். நீங்க 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறீர்கள். ஏன் நீங்க வந்து அங்க தவறு செய்தவர்கள், ஊழல் செய்தவர்களை அரசு செஞ்சு உள்ளார போடுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எதுவுமே பண்ணல. இதுவரைக்கும் அவர்கள் வந்து சொன்னது எல்லாமே பொய் வாக்குறுதிகள், பொய் குற்றச்சாட்டுகள். இதை தான் வந்து அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அதுல ஏதாவது ஒரு ஏதாவது உண்மை இருந்ததுன்னா அதுவே வந்து நீங்க ஒரு நீதிபதி வந்து
நீங்க வந்து வடக்கு தெற்குன்னு இந்த நிதி பகிர்வை வச்சு பிரித்தாள்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
யார் பிரித்தாள்கிறார்கள்?
நீங்க தான் தெற்கு வடக்கு, வடக்குக்கு மட்டும் செய்யறாங்க, தெற்குக்கு செய்யலைன்னு ஒரு பிரித்தாள்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
நாங்க வடக்கு தெற்குன்றதே சொல்லல. நாங்கள் வந்து சொல்வது எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆட்சியில் இருக்கிறார்களோ அங்கெல்லாம். இப்போ வந்து நாங்க வடக்கு தெற்குன்னு நாங்க பிரிச்சு பார்க்கறதா இருந்தா, நாங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல இந்த பிரச்சனை இல்லையா, பஞ்சாப்ல இந்த பிரச்சனை இல்லையா, டெல்லியில இந்த பிரச்சனை இல்லையா? இது நாங்க வந்து வடக்கு தெற்கு அப்படின்றது வந்து இங்க பெரும்பாலான மாநிலங்கள் தெற்கில் இருக்கின்றன. எதிர்கட்சிகளாக இருக்கும் மாநிலங்கள் பெரும்பாலானவை தெற்கில் இருக்கின்றன. நாங்கள் வந்து இது தெற்கு வடக்குன்னு சொல்லல. இது ஆளும் கட்சி, ஆதிக்க கட்சி மற்ற எதிர்கட்சிகளை நசுக்குகின்ற செயல்பாடுகள். அது இது ஒரு விஷயத்துல மட்டும் கிடையாது. நீங்க வந்து இது வந்து இது அதாவது லாஸ்ட் ஸ்ட்ரா அந்த கேமல் அப்படின்றது தான் இது. நீங்க வந்து இந்த நிதி பகிர்மானம் சரி, நீங்க வந்து நாங்க கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு நீங்க வந்து எங்களுக்கு 26 காசு கொடுக்குறீங்க, கர்நாடகாவுக்கு வந்து 16 காசு என்ன கொடுக்குறீங்க, சரி, இதெல்லாம் இருக்கிறது. எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது, ஒரு பேரிடர் அப்படின்னு வரும்பொழுது, ஒரு இம்மீடியட்டா ஒரு அசஸ் பண்றதுக்கு ஒரு 1000 கோடி நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா கூட நாங்க வந்து சரி ஏதோ அரசாங்கம் வந்து செயல்படுகிறது. பிரதமர் என்பவர், நான் இன்னைக்கு திமுக இருந்தாலும் சரி, எந்த கட்சியில யார் இருந்தாலும் நீங்கள் எல்லாருக்குமே அவர் தான் பிரதமர்.
சரி, நாடாளுமன்றத்தில் எல்லாருமே இந்த குரலை எழுப்புனீங்க, எம்பிக்கள் நீங்கள் எல்லாருமே இந்த குரலை எழுப்புனீங்கல்ல, மத்திய அரசுடைய பதில் என்ன நிவாரணம் குறித்து நீங்கள் எழுப்பிய கேள்விக்கு?
இது நாங்க வந்து இது பாஜக நீங்க உங்களுக்கு வந்து நீங்க கடந்த 10 ஆண்டுகளாக வந்து நான் இந்த 5 ஆண்டுகளாக தான் நான் எம்பியா இருக்கேன். எனக்கு தெரிந்து இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் என்பதே இருக்காது. அதற்கு வந்து அவர்கள் சொல்லும் பதில் நாங்க அது ஒரு வாட்டிக்கு மேல 2 வாட்டிக்கு மேல அதை கேட்க முடியாது. அதுக்கப்புறமா ஸ்பீக்கர் எங்களை பேச விட மாட்டார். இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பாஜகவின் ஒரு minister of state L Murugan அவர்கள் அவரே எழுந்து இது வந்து கொடுக்க தேவையில்லைன்ற மாதிரி பேசுறாரு அப்படின்னா நாங்க எங்க போய் என்ன முறையிட முடியும்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இப்போ நம்மளுடைய இந்த இதுல இருக்காரு மிஸ்டர் நாகராஜ், அவரும் வந்து இது வந்து நாங்கள் சட்டத்தை ஆராய்ந்து எதுவை ஆராய்ந்து செய்வோம் அப்படின்றாரு. அதாவது இங்க யாராவது ஒருத்தர் வந்து செத்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னா நாங்க சட்டத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து உதவி பண்றோம் அப்படின்னு சொல்ற அந்த மனப்போக்குடன் இருக்கும் பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டில் இருக்கும் அந்த உறுப்பினர்களை நினைத்தால் எனக்கு சிரிக்கிறதா இல்ல அழுகிறதா அப்படின்னு தெரியல. அதாவது எனக்கு இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜக என்பது ஒரு சாபக்கேடு அப்படின்றத நான் பாக்குறேன்.
பேசுவோம்.
அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா 25 கோடி பேருக்கு வந்து நாங்க வந்து from poverty we have alleviated, அவங்க மேல தூக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதே அரசாங்கம் 80 கோடி மக்களுக்கு வந்து கொரோனா பேரிடர் காலத்தில் பெரும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டது, அதனால் அவர்களுக்கு இலவச அரிசி அப்படின்றத கொடுக்குறோம்னு சொல்றாங்க. 80 கோடி மக்களுக்கு கொரோனா காலத்துல கொடுத்தீங்க, சரி, அது நாங்க எங்க கட்சியில இருந்தவங்களே நாங்களே தனிப்பட்ட முறையிலும் சரி, கட்சியின் சார்பாகவும் சரி, ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சியின் மூலமாகவும் 4000 ரூபாய் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுக்கிறது அப்படின்றது எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்தார்கள். ஆனா அந்த 80 கோடி பேருக்கு இன்னும் 5 வருஷத்துக்கு நாங்க வந்து கொடுக்க போறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? 80 கோடி மக்களை வந்து நாங்க பிச்சைக்காரங்களை தான் வச்சிருக்கோம் அப்படின்றதுதான் அவர்கள் ஓப்பனா ஒப்புக்கொள்ளும் விதமாகத்தான்.
அது அப்படிதான் பார்க்கணுமா என்ன? பொது விநியோக திட்டத்துல கொடுக்கறத நம்ம அப்படி
இல்ல அப்படிதான் இல்லையே. நீங்க வந்து கொரோனா பேரிடரில் பெரும் பொருளாதார இழப்பு இருந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு உதவுவதற்காக அப்படின்னு சொல்லி நீங்க அப்ப நீங்க 2014ல இருந்து ஆட்சியில் இருக்கீங்களே ஐயா, அப்போ ஒரு 50 கோடி பேருக்கு நீங்க வந்து இலவச உணவு கொடுக்க வேண்டியதுன்னா அப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லையே. அது இப்போ நீங்க இந்த கொரோனா காலத்துல 80 கோடி மக்களுக்கு நீங்கள் வந்து இலவச உணவு கொடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்க.
பேசலாம்
சரி, அந்த பேரிடரில் கொடுத்தீர்கள் அப்படின்னா ஓகே. நீங்க வந்து இன்னும் தொடர்ந்து 5 வருஷத்துக்கு கொடுக்க போறேன்னா 80 கோடி அப்படின்றது வந்து 140 கோடி இருக்கும் இந்தியாவில். 80 கோடின்றது வந்து 55% மேல். அப்போ இந்தியாவில வந்து 55% மேல வந்து நாங்க எல்லாரையும் வந்து பிச்சைக்காரங்களை வச்சிருக்கோம் அப்படின்னு இவர்கள் ஒப்புக்கொள்வதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதே போல நீங்க வந்து புதுசா நான் ஒரு சட்டம் அவங்க கொண்டு வராங்க.
பேசலாம் டாக்டர்.
ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு மாநிலம் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் ஒரு 10 லட்சம் ஜனத்தொகை இருப்பவர்களுக்கு 100 ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ற மாதிரி தான் இருக்கணும். அந்த கணக்குப்படி பார்த்தா தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் புதிதாக மருத்துவமனைகள் நீங்க மருத்துவக் கல்லூரிகள் நீங்க ஆரம்பிக்கவே முடியாது. இதை போன்ற ஒரு சட்டம் கொண்டு வரதே ஒரு இதை மாதிரி எப்படி யோசிக்கிறாங்கன்றதே தெரியல. நீங்க யூபியும் பீகாரும் டெவலப் பண்ணணும்னா நீங்க வந்து மாசா மாசம் ஒரு மெடிக்கல் காலேஜ் அங்க தொடங்க, யாரும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் வளர்ந்திருக்கும் இந்த மாநிலங்கள், அதாவது பொருளாதாரத்திலும் சரி, தொழில்துறையிலும் சரி, மருத்துவத்துறை, எஜுகேஷன் எல்லாத்துலயுமே வளர்ந்திருக்கும் மாநிலங்கள்ல நீங்க வந்து அவங்க முட்டுக்கட்டை போட்டு தடுத்து நிறுத்திவிட்டு மற்ற மாநிலங்களை வளர வைக்கும் என்று நினைப்பது எனக்கு தெரிஞ்சு இது ஒரு அயோக்கியத்தனம்.
பேசலாம் சார்.
அந்த அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆதரவாக இங்க தமிழ்நாட்டில் இருக்கும் பாஜகவினரும் இருக்கிறார்கள் அப்படின்றது வேதனைக்குரியது.
பேசலாம் டாக்டர்.